காலை உணவு புரதச்சத்துள்ள உணவா இருக்கட்டும். காலையில போனா வீட்டுல போனோடனே அஞ்சு இட்லி, ரெண்டு வடை, பூரி, மசால் தோசை, இதெல்லாம் இனிமேல் வேண்டாம். இனிமேல் காலை சாப்பாடுனா நல்ல ஒரு கப்பு நிறைய சுண்டல், ஒரு பெரிய கப்புல ஜாப்பனீஸ் தாய்லாந்து சூப்புன்னு சொல்லுவாங்க. நம்ம சூப்பு கேட்டோம்னா சும்மா அரை டம்ளர்ல ஊத்தி கொண்டு வந்து நூற்றம்பது ரூபா வாங்கிட்டு போயிடுவாங்க கடையில. சூப்புனா நல்லா ஒரு பெரிய பானையில குடிக்கணும். ஒரு பெரிய கப்புல எல்லா காய்கறிகளையும் போட்டு வேக வச்சு குடிச்சு பாருங்க, வயிறு நிரம்பும். அப்படி பழகலாம். இதெல்லாம் சங்க இலக்கியத்துல சொல்லியிருக்காங்களா சார்? நீங்க தமிழர் உணவு பத்தி பேசுறேன் கேட்காதீங்க. தமிழர்கள் சொல்லக்கூடிய விஷயம், நம்ம அறிவுக்கும் மரபுக்கும் தொன்மைக்கும் மரபுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. தொன்மைங்கிறது உள்ளதை உள்ளபடி அப்படியே வச்சிருக்கிறது, மரபுங்கிறது மீட்டெடுத்து கொண்டே வருது. தொன்மையை நான் மதிக்கிறேன். கீழடியில இரும்பின் தொன்மையை பார்த்தோன்னே அவ்வளவு பெருமிதமா இருந்துச்சு. ச்சே, ஐயாயிரம் வருஷம் முன்னாடியே எங்கால் அருவாள் செஞ்சிருக்காண்டா, ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே இரும்பை தட்டத்திட்டு இருக்கான். அது அந்த தொன்மை, அதை மதிக்கணும். மரபு என்பது அதுக்கடுத்து இரும்பை வைத்து என்ன செய்யலாம்னு இப்ப யோசிக்கணும். இப்ப நம்ம ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி வைக்கலாமா, அதை வைத்து தண்ணீர் நல்லா கொடுக்க முடியுமா, அதுல இருந்து பவர் கொடுக்க முடியுமா, அதுதான் மரபினுடைய நீட்சி. அப்படி பார்க்கும்போது அப்படியான ஒரு பெரிய கப்பில் சூப் சாப்பிடலாம், கொஞ்சம் கொண்டக்கடலை சாப்பிடலாம், கொஞ்சம் முட்டை சாப்பிடலாம். வெள்ளை கொண்டக்கடலை சர்க்கரை வியாதிக்காரர்களுக்கு சர்க்கரை ஏத்தாத ஒரு அருமையான லோ ஜிஐ பீனட், அது சிக்பி, அது அதை எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் எடுத்துட்டு முட்டை சாப்பிடுவோம், ரெண்டு முட்டை, பாதாம் பருப்பு, நிலக்கடலை, இப்படிதான் காலை சாப்பாடு இருக்கணும். நான் ஒரு கூட்டத்தை இப்படிதான் சொல்லி முடிக்கிறேன். நிலக்கடலை சார், அப்புறம் ரெண்டு முட்டை, அப்புறம் ஒரு கப்பு நிறைய சூப்பு, அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பாதாம் பருப்பு சாப்பிட்ருங்க, கொய்யாப்பழம் இருந்தால் கொய்யாப்பழம் சாப்பிட்ருங்க அப்படின்னு சொல்றேன். சார் இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டான்னு கேட்குறாரு. ஏன்னா அவங்களுக்குலாம் நடுவில் சோறோ நாலு இட்லியோ இல்லைன்னா சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. தயவு செய்து அந்த பழக்கத்திலிருந்து விடுபட வேண்டும். நம்ம சாப்பாடு முழுக்க முழுக்க இப்படி புரதங்கள் நிறைந்த காலை உணவு. நம்ம வீட்டில் பிள்ளைகள் இருக்கா, கேழ்வரகு கஞ்சி, நல்லா தினையரிசியில ஒரு பொங்கல், கண்களுக்கு மிகச்சிறப்பானது. அந்த எப்படி வந்து அந்த ஆரஞ்சு ஸ்வீட் பொட்டேட்டோல அந்த ஆரஞ்சு கலர்ல பீட்டா கரோட்டின் இருக்கோ, அது தினையரிசிலேயே இருக்கு, பப்பாளி பழத்துல இருக்கு, முருங்கைக்கீரையில இருக்கு. அதை நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு கொடுக்கணும். புரதம் மிக்க உணவா சாப்பிடணும்.